வணக்கம் நண்பர்களே. இது ஒரு கசப்பான பதிவாக இருந்தாலும் யதார்த்தமாக பார்க்கும்போது கொஞ்சம் நியாயமான தோணும். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பெரிய வேப்ப மரத்தில் கிளைகள் நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் பழமையான மரம் இது. இந்த கிளைகள் முழுவதும் எங்கள் வீட்டு மாடி அப்படியே போர்வை போத்துனது போல் மூடி இருக்குது. அதனால் எப்போவுமே வெயில் படவே படாது, நிழலாகவே இருக்கும். இந்த நிழல் என்னவோ வெயில் காலத்தில் இனிமையாக இருந்தாலும் பனி காலத்தில் கொஞ்சம் இடையூறாக தான் இருக்குது. அதனால் இந்த மரத்துலேருந்து ரெண்டு மூணு கிளைகளை வெட்டலான்னு பார்த்தா மரம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடி உயரத்துக்கு இருக்குது. அதுக்காக நம்ம சிம்பிளாக ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். அதை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு மொட்டை மாடியிலேருந்து கிளைகளை அறுக்கிற மாதிரி ஒரு பதினஞ்சு அடி நீளமுள்ள மூங்கில் குச்சின்னு எடுத்திருக்கோம். அந்த மூங்கில் குச்சியில் இந்த ரம்பத்தை நம்ம இணைக்கிறோம். இந்த ரம்பத்தில் மூணு துளைகள் போட்டு அதில் ஸ்க்ரூ மூலமாக இந்த குச்சியில் இணைக்க போகிறோம். இந்த மாதிரி உயரமான கிளைகளை வெட்டுறதுக்குன்னு கடைகளில் நீளமான ரம்பம் விற்கிது. அந்த ரம்பம் வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம் சேனல் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. அது விலை அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரம் மூவாயிரம் அந்த ரேஞ்சுக்கு வரும். அதுக்கு கம்மியாக வாங்கினாலும் அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. அதனால நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலான்ட்டு பண்ணியிருக்கோம். இது ஓரளவுக்கு நல்லா அறுக்குது. இந்த மாதிரி உயரத்தில் இருக்க கிளைகளை அறுக்கும்போது நம்ம கண்களுக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு கண்ணாடி போட்டு தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா அந்த துகள்கள் நேரடியாக கீழ் நோக்கி தான் விழுகும். நம்ம மேல் நோக்கி பார்த்துட்டு அறுக்கும்போது அந்த துகள்கள் நேரடியாக நம்ம கண்களில் படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த கிளைகளை வெட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் வெட்டி தான் ஆக வேண்டிய சூழ்நிலை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். அப்போ தான் அடுத்தடுத்து வர பயனுள்ள பதிவுகளை பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். நன்றி.